வணக்கம், இது உங்கள் Jeeva cinema. Sitaare Zameen Par Aamir கானுடைய நடிப்பில் வந்திருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலமாக நம்ம எல்லாருமே ஒரு அயற்சியை நோக்கி போயிட்டோம் சினிமாவை பொறுத்தவரையும். எந்த படமும் எந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் நம்மளை ஈர்க்கலை. வக்கரம், வன்மம், இரட்டை அர்த்த வசனங்கள், ஆபாசம், செக்ஸ் காட்சிகள், கொலை கொள்ளை, ஹீரோயிஸுங்கிற பேரில் இவங்க பண்ணுற அலப்பறையில் நம்மளை போட்டு பாலாக படுத்தி ஆளை விட்டால் போதும்னு தேட்டரை விட்டு ஓடி வரக்கூடிய நிலையில தான் திரைப்படங்கள் இருக்குது. கமலஹாசன் மாதிரி மிகப்பெரிய நடிகருடைய படங்களே தாங்க முடியல. இந்தியன் டூவாக இருக்கட்டும், தக் லைஃபாக இருக்கட்டும், மணிரத்னம் இயக்கியிருக்காரு, கமலஹாசன் நடிச்சிருக்காருன்னு நம்பி போனால் கொன்று எடுத்துடுறாங்க. ஒரு மாதிரி நமக்கே ஒரு சினிமானாலே ஒரு பயம் வருது, ஐயோ ஒரு ரெண்டரை மணி நேரமாக படம் போய் உட்காரணும்ல அப்படின்னு ஒரு பதட்டம் வருது. ஸோ அப்படி ஒரு பதட்டமான நிலையில் நம்ம ரசிகர்கள் போயிட்டாங்க. அந்த நிலை இப்போ இது தனுஷ் படம் பார்த்தீங்கன்னாலுமே மூன்றரை மணி நேரம் எப்போ முடியுங்கிற ஒரு அயற்சி தேட்டரில் பார்த்துட்டு இருக்கும்போதே வந்துடுது. படம் முடிஞ்சிருமோன்னு பதறி ஐயோ இன்னும் ஒன்றா நல்லா இருக்குமேங்கிற அந்த சுவாரஸ்யமான காலகட்டங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. சினிமாங்கிறதே ஏதோ நம்ம கொடுமை, அவங்க வியாபாரத்துக்கு நம்ம ஏதோ பலியாகிற மாதிரியான சூழலாக இருக்குது. நம்ம ரசனைக்கேற்ற திரைப்படங்கள் வந்த காலம் போய் அவங்க வியாபாரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு படங்கள் நம்ம வேற வழி இல்லாமல் தெரியாத்தனமாக ஏமாந்து தேட்டருக்குள்ளே போய் உட்காந்து வெளியே வரோங்கிற மாதிரியான சூழலில் தான் சமீப கால படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் தான் இந்தி சூப்பர் ஸ்டார் aamir khan அற்புதமான படைப்பை தந்திருக்கார். தயவு செய்து நம்ம தமிழ் சினிமா இயக்குநர்கள்லாம் aamir khan மாதிரியான ஆட்கள்கிட்ட எப்படி இந்த மாதிரியான படங்கள் எடுக்கணும், நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்குது சினிமா மூலமாக. aamir khan பாருங்க, ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்குள்ள ஒரு உலகத்தை எவ்வளவு அழகா, நமக்கு எவ்வளவு என்டர்டைன்மெண்ட்டாக, அதை ஒரு அட்வைஸாவோ ஃபிலாசபிக்கலாவோ போர் அடிக்கிற மாதிரியோ ஒரு சோக படமாவோ தராமல் அதை எவ்வளோ இயல்பாக தந்திருக்கார். அந்த மாற்றுத்திறனாளிகள்னோன்னா அவங்க மீது யாரும் அனுதாபப்படுறது கிடையாது. அனுதாபப்படுறங்கிற பேரில் ஒரு சீனை கிரியேட் பண்ணுறது கிரின்ச்சா அந்த அந்த மாதிரியான இதே கிடையாது. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒரு மன வளர்ச்சி போதாமை, ஒரு அறிவு வளர்ச்சி போதாமையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையும் நமக்கும் என்ன வித்தியாசங்கிறத aamir khan இந்த படத்துல எக்ஸ்பிளைன் பண்றாரு. நாம எல்லாத்துலேயும் நார்மல் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிற நாம எவ்வளவு விஷயங்கள்ல மற்றவங்ககிட்ட இருந்து அப்நார்மலா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சைக்காலஜி கிளாஸை வந்து அவர் ரொம்ப அழகா படத்தின் போக்கில் சொல்றாரு. விஷுவல் ஸ்பீக்கிங், விஷுவலா நமக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. அந்த கதை நமக்கு எடுத்து சொல்லு. உட்காந்து வல்ல டயலாக்கா பேசி அறுத்து கருத்து சொல்றேங்கிற மாதிரியான கான்செப்ட் கிடையாது. அழகா போகுது படம், ரொம்ப ஸ்மூத்தா போகுது. முதல் காட்சியில தொடங்கி கடைசி வரையும் சிரிச்சுக்கிட்டு தான் வெளியே வரோம். அவ்வளவு சிரிப்பா காட்சி. குழந்தைங்க, லேடிஸு, குழந்தைகளோட குடும்பத்தோட வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணலாம். அதே சமயம் ஒரு ரொம்ப ஒரு சராசரியான கமர்ஷியல் படம் போல, சுந்தர்சி படம் மாதிரி ஏதோ காமெடி படம் போல அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆழமான கருத்துக்களை, போதனைகளை சொல்லக்கூடிய ஒரு பிலாசபிக்கல் மெசேஜ் அந்த படத்தில் இருக்கு. நாம் யார், நாம் யாருக்காக வாழ்கிறோம், நாம் போட்டி போட்டுக்கிட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு எதுக்காக வாழ்கிறோம், ஒய்ஃபோட எதுக்கு சண்டை, அம்மாவோட எதுக்கு ஈகோ, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆம்பளத்தனம், எல்லாத்தையும் உடைச்செறியுது. நீ பெரியவன், நான் பெரியவன், அதெல்லாம் கிடையாது. எதுக்கு வாழ்ற? அடுத்தவனை தோக்கடிக்கிறதுக்காண்டி ஒரு போட்டி இந்த உலகம். கடைசி வரையும் பாருங்க, நாம ஜெயிக்கிறதுக்காண்டியோ நாம வாழ்றதுக்காண்டியோ நம்ம சந்தோஷத்துக்காண்டியோ வாழலை. அடுத்தவனை தோக்கடிக்கணும், அடுத்தவனை தோக்கடிச்சுட்டு நான் போய் நான் தான்டா நம்பர் ஒன்னு சொல்லணும். இது ஒரு வாழ்க்கையா? நீ ஜெயிக்கிறப்ப இன்னொருத்தன் தோக்குறான். இந்த விஷயம் எல்லாத்தையும் படத்துல ரொம்ப அழகா கதையில கொண்டு போறாங்க. எதிர்பாராத நிறைய சின்ன சின்ன திருப்பங்கள் இருக்கு, அழகா இருக்கு அந்த ட்விஸ்ட். ஒரு ஐயோ சீனெல்லாம் சொன்னா நல்லா இருக்காது. ஒரு சீன்ல ஒருத்தரை ஒருத்தரோட அம்மாட்ட போய், அம்மா நீங்க புரிஞ்சுக்கோங்கம்மா, உங்க பையனால முடியுமா, கண்டிப்பா உங்க பையன் ஜெயிப்பாம்மா, ரொம்ப சீரியஸா சென்டிமெண்டா aamir khan பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பையன், சார் அது எங்க அம்மா இல்லை, பக்கத்து வீட்டு ஆண்டி இங்க வாங்க அப்படின்னு சொல்ற சீன் இருக்குல்ல, ரொம்ப அதாவது இந்த மாதிரி பயங்கரமான காட்சிகள்லாம் aamir khan வந்து சூப்பரா நடிச்சிருக்காருங்க. அதாவது ஒரு ஆக்ஷன் ஹீரோ, ரொமான்டிக் ஹீரோ, கன்னி பெண்கள் உள்ளத்தில் கையெழுத்து போட்டவனுங்கிற வார்த்தை வந்து எப்படி அஜித்துக்கு எழுதுனாங்களோ அது aamir khanுக்கும் பொருந்தும். அந்த அளவுக்கு ஒரு கவர்ச்சியான இளைஞர் அவர். ஆனால் வயசு ஆக ஆக என்ன மாதிரியான படங்களை இந்த சமுதாயத்துக்கு தராங்க பாருங்க. வயசுல அவர் ஆட்டம் பாட்டம் அது லவ்ஸு ரொமான்ஸு ஆக்ஷன் நடிச்சிருக்கலாம். ஒரு ஏஜ் வர வர ஒரு அப்பனா யோசிக்கிறாரு, ஒரு அண்ணனா யோசிக்கிறாரு, இந்த சமூகத்தில் நமக்கு என்ன செய்ய போறோம், இவ்வளோ பணம் ஈட்டி தருகின்ற இந்த சமூகத்துக்கு நம்ம திருப்பி என்ன தரப்போறோங்கிற அந்த உணர்வு இது மாதிரியான திரைப்படங்களை நோக்கி அவரை தள்ளுது. இந்த மாதிரி படங்களை எடுக்கணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. தயவுசெய்து தமிழ் சினிமா ஜாம்பவான்களே இப்படிலாம் யோசிங்க. சும்மா போட்டுக்கிட்டு ரொமான்ஸு, இன்னும் கொலை பண்ணிக்கிட்டு, இன்னும் கமலஹாசன் என்னது பொண்டாட்டி ஒன்று வச்சுக்க ஒன்று, அப்படி தாண்டி நான் ஆம்பளடி எனக்கு வேணும்டி, பிபி சுகர் மாதிரி எனக்கு ஒரு பொம்பளை வேணும்டின்னு இன்னும் எழுபத்தஞ்சு வயசுல டயலாக் பேசிக்கிட்டு இருக்கிற. ஆனால் அங்கே aamir khanஐ பாருங்க, உங்களோட வயசு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எவ்வளோ பொறுப்புணர்ச்சியோட சமுதாயத்தில் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண் பெண் உறவு குறித்து எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. டைவர்ஸ், ஆண் பெண் உறவு, குழந்தை இல்லாதது, அப்பா இல்லாமல் அம்மா ரொம்ப வருஷம் தனியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆண் துணை வேணும்னு எவ்வளோ முற்போக்கான விஷயங்களை அழகாக அந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் சொல்லுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பரேட் சொசைட்டி, மாடர்ன் சொசைட்டியில் ஆண் பெண் உறவு, அந்த மேல் சாவனிசம் கான்செப்ட், திருமணம் கடந்த உறவு, கடக்காத உறவுன்னு ஏதோ பேரெல்லாம் சொல்லி அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஒரு கணவன் இறந்ததுக்கப்புறம், ஒரு பையன் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு வந்து இன்னொரு ஆண் துணை தேவையா? அதை எப்படி பையன்கிட்ட சொல்றது, அதை பையன் எப்படி புரிஞ்சுக்கிறான், இதை எல்லாத்தையும் ஒரு பக்கம் அதை காமெடியாகவும் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அழகாகவும் சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆண் பெண்ணை விட்டு பிரிஞ்சு போறத சர்வசாதாரணமாக அந்த சமூகம் ஏத்துக்குது, அப்படிதானே? ஒரு ஆண் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதையும், ஒரு பெண் இருக்கும்போது இன்னொரு பெண்ணை கீப்பா வச்சுக்கிறதையும், அது அந்த வார்த்தையை வச்சிருக்காங்க கீப்பு அப்படின்னு, அதை இயல்பாகவும் அதை ஹீரோயிசமாகவும் நினைத்து கொள்ளிருக்கிற சமூகம். ஒரு பெண் கணவன் விட்டு போயிட்டான், ஆமா, ஹீரோவோட அப்பா விட்டு போயிட்டான், அப்ப எனக்கு வந்து இன்னொரு துணை வேணும்னு ஒரு அம்மா நினைக்கிறாங்க, இது சரியா தப்பா? இந்த உரையாடலை கூட ரொம்ப அழகா பண்ணியிருக்கு. இந்த படத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா aamir khan வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தெரிகிறாரு. தன் அம்மாட்ட இருந்து ஒரு பாடம் கத்துக்கிறாரு, தன்னுடைய மனைவிட்ட இருந்து ஒரு பாடம் கத்துக்கிறாரு. எல்லோருக்கும் நான் தான் சுமையா இருக்கேங்கிறத உணர்றாரு. அந்த மாற்றுத்திறனாளிகள் எந்த அளவுக்கு அவங்க வீட்டுக்கு பிரயோஜனமாகவும் வேலை பார்த்து இன்னொரு இடத்துல வேலை பார்த்து ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. அவங்களாம் யாருன்னா மன வளர்ச்சி குன்றியவர்கள்னு சொல்றோம். ஆனா அவன் இந்த சமூகத்துக்கும் வீட்டுக்கும் பயனுள்ளவனா இருக்கான். எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, நான் ஒரு டீம் கோச் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நாம மனைவியை பத்தி புரிஞ்சுக்காம இருக்கோம், அம்மாவை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிற மனைவிக்கு இவன் குழந்தையை கொடுக்க மாட்டேங்கிறான், செல்ஃபிஷா இருக்கிறான், பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை, அதை உணர்கிறான். ஸோ மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு ஒரு கோச்சா போய் அந்த மன வளர்ச்சி குன்றியவர்கிட்ட இருந்து இவன் பாடம் பெற்றுக்கிறான். இது ஒரு நல்ல மெசேஜ். கடைசி வரையும் அவர் ஹீரோவா நடந்துக்கவே மாட்டார் aamir khan. எல்லோரும் நம்ம உலகத்துல வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிருப்போம், நமக்கு ஒரு பலவீனங்கள் இருக்கும், நம்ம இட்டு மற்றவர்களுக்கு சில சிரமங்கள் இருக்கும், நம்ம ஒன்றும் நூறு விழுக்காடு பெர்ஃபெக்ட் கிடையாது. இந்த விஷயத்தை aamir khanனுடைய கேரக்டர் வந்து ரொம்ப அழகா நகர்த்துது. அவர் நல்லவர் தான், யாருக்கும் கெட்டவர் இல்லை. ஆனா அவருடைய கேரக்டர் பொதுவாக இந்த மாதிரி படங்களை எப்படி தெரியுமா காப்பாங்க? நான் பல்லாண்டு வாழ்க எம்ஜிஆர்லாம் அந்த கைதிகளை திருத்திருப்ப கடைசி வரையும் அவர் மனித புனிதராகவே இருப்பார், அவர் ஒரு கடவுளாகவே காப்பாங்க. ஆனால் இந்த படத்துல aamir khan வந்து கடவுளாகவும் இல்லை, மனுஷனாகவும் இல்லை, ரொம்ப சராசரி மனிதனா இருக்கிறார். கடைசி வரையும் அவர் ஒரு கோச் அப்படிங்கிற அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணலை. அவங்கள விட இவர் பெரிய ஆளுங்கிற மாதிரியான காட்சிகளே கிடையாது. அவர் ரொம்ப சராசரியா மன வளர்ச்சி குன்றி இவங்களை பார்த்தோன்னா பைத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆவரேஜான பர்சனாலிட்டியா இருக்கார். அவரை எந்த அளவுக்கு ஒரு நல்ல பர்சனாலிட்டியா அவர்கள் மாற்றுகிறார்கள்னு கான்செப்டே சூப்பருங்க. இந்த படத்தோட கான்செப்டே ரொம்ப அருமையா எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் ஷோ போறேன், அவ்வளோ மக்கள் விழுந்து விழுந்து சிரிச்சு ரசிக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து பார்க்கணும். நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த குபேரான்னு ஒரு படம், அந்த படத்தை மூணு மணி நேரம் பார்க்கும்போது எனக்கு ஒரு தெலுங்கு வாடை, ஏதோ வேற ஒரு தெலுங்கு படத்தை டப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம் போல அப்படிங்கிற ஃபீல் வருது. இந்த படம் முழுக்க முழுக்க ஹிந்தி படம், ஹிந்தியில டப் பண்ணி தமிழ் டிரான்ஸ்லேட்ல வருது. ஆனால் எனக்கு வந்து இது அந்நியமாவே இல்லை. ஒரு தமிழனான நான் தமிழ் சூழல்ல வளர்ந்து தமிழ் சினிமாக்களை ரசிக்கிறேன்னா வந்து ஒரு ஹிந்தி சினிமா எனக்கு அந்நியமாவே தெரியல. ஏன்னா அது மொழி கடந்த மனிதத்தை பத்தி பேசுது. மனிதத்தை ரசிக்கிறதுக்கு ராஜஸ்தான்காரன் எதுக்கு, உசிலம்பட்டிக்காரன் எதுக்கு, சித்தாதிப்பேட்டைக்காரன் எதுக்கு, எல்லாம் நம்ம எல்லாரும் மனிதர்கள் தானே. இந்த மனிதநேயத்தை போதிக்கிறது இந்தியில போதிச்சா என்ன, ஒரிசால போதிச்சா என்ன, நம்ம தமிழ்ல போதிச்சா என்ன, தெலுங்குல போதிச்சா என்ன? பேசுற சப்ஜெக்ட் முக்கியம், பேசுற லாங்குவேஜை விட. நீ தமிழ் படங்கிற பேர்ல தமிழனை தேட்டர்ல வச்சு கொண்டுகிட்டு இருக்க. அவன் இந்தி படம் எடுத்தாலும் எல்லா மொழிக்காரனுக்கும் உள்ள மனித உணர்வுகளை டாட்ஸை இணைச்சு நம்மளை அழ வைக்கிறான், சிந்திக்க வைக்கிறான், சிரிக்க வைக்கிறான், நம்மளை வந்து நல்ல மனிதனா பண்படுத்துறான். ஒரு படைப்பாளியின் வேலை அதுதான்.
ஒரு நல்ல படைப்பாளி, எழுத்தாளருங்கிறவங்க அந்த சமூகத்திற்கு இலக்கியம் மூலமாக, சினிமா மூலமாக, தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக, பேச்சுக்கள் மூலமாக நம்மளை பண்படுத்தணும். நம்மை விட சிறந்த கருத்துக்கள் உடையவர்களாக இருக்கணும். நம்மை விட மேம்பட்ட அனுபவங்களை தருபவர்களாக அவர்கள் இருக்கணும். அதுதான் நம்மளை வந்து சாந்தப்படுத்தும், ஆற்றுப்படுத்தும், ஒழுங்குபடுத்தும். அந்த மாதிரியான ஒரு படம். படத்தின் கதை காட்சிகளை நான் நிறையா சொல்லலை, ஏன்னா இந்த படத்தை தயவுசெய்து குடும்பத்தோடு போய் பாருங்கள், நல்ல படம் தான் அது. இந்த மாதிரியான ஒரு பக்குவத்தோட அது அது ஒரு பிரச்சார நெடியெல்லாம் படத்தில் சொல்லலை. மேல் சாவணிசத்துக்கு எதிரானது இந்த படம் வந்து ஒரு ஒரு மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கான பாடம், அவர்களை நாம் புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு, அவர்களும் மனிதர்கள் தானே, இந்த மாதிரி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்க எல்லாம் இவங்க காமிக்கிற கதாபாத்திரங்கள்லாம் அற்புதமாக நடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்குமான ஒரு ஆட்டிடியூட். உண்மையிலேயே நம்ம தேட்டரை விட்டு வரும்போது ஐயோ அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நமக்கே ஆசையாக வருது, திருப்பி இந்த குழந்தைகளோட நம்ம ட்ராவல் பண்ணணும். ஒரு லேடி வராங்க, ஒரு கண்ணாடி போட்டு ஒருத்தர் வராரு, ஒருத்தர் ஒல்லியா அப்படி இப்படி திடீர் திடீர்னு யோசனைக்கு போயிட்டு அப்படி சரியாக பேசுவார், ஒருத்தர் என்ன சர்மாஜின்னு ஒரு கேரக்டர், ஒருத்தர் என்ன பேசுறாருன்னே புரியாது. இது இந்த மாதிரியான டிசேபிளோட காமிக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது அவங்களோட ட்ராவல் பண்ணுறது. aamir khan கடைசியில் அவங்கள விட்டு வரும்போது நமக்கே மனசு வருத்தமாக இருக்கும், ஓ இனிமேல் இந்த குழந்தைகளோட இந்த பசங்களோட அவர் இருக்க மாட்டார்ல அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருது. ஸோ நம்ம அந்த படத்தில் அதோடு இயைந்து நம்ம ஒரு வாழக்கூடிய அனுபவத்தை தருது. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்ல மெசேஜ் சொல்கிற, பொழுதுபோக்கை தருகின்ற, சிரித்து சிந்திக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து பார்த்த திருப்தி வருது. எனக்கு வருத்தம் என்னன்னா, இப்படி ஒரு படம் தமிழில் இன்னும் வரலையே, தமிழில் இப்படிலாம் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்களேன்னு வருத்தமாக இருக்கு. அது கடந்த பத்து வருஷமாக தமிழ் சினிமா எவ்வளோ கேவலமாக இருக்குது. லோகேஷ் கனகராஜ், இந்த நெல்சன்னு போட்டி போட்டுக்கிட்டு கழுத்து, நீ கழுத்து இருக்கிறியா, நான் கண்ணை நோண்டுறேன், நான் வயிற்று எடுக்கிறேன், நான் குடலா இருக்கிறேன், நான் நூறு கொலையா, என் படத்தில் முந்நூறு கொலை, என்ன கொடூரம் அப்பா. ரஜினிகாந்த் படத்தை கூட நம்ம ரஜினி படம்னாலே உங்களுக்கு வந்து வயலன்ஸு ஆபாசம் இருக்காது. ரஜினியோட ஸ்டைலு பஞ்சு டைலாக் தான். அந்த ரஜினி படத்துலேயே இவ்வளோ வயலன்ஸை வச்சு கொண்டுட்டாங்க. கமலஹாசன் படம் விக்ரம்னு ஒரு படம் முழுக்க முழுக்க வயலன்ஸ். இந்த குழந்தைக்கு ஏதோ பால் டப்பா மறந்துட்டு மறந்துட்டு ஒரு ரூம்குள்ளே போவாப்புல, திருப்பி வர்றதுக்குள்ளே ஒரு ஐநூறு பேரை கொண்டுருவாங்க. இவ்வளவு மோசமாக தமிழ் சினிமா வந்து கதைக்கு வறட்சி, பஞ்சம், திரைக்கதை இப்போ பஞ்சமாக ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்க நிலையில் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம் நமக்கு ஆறுதலை தந்துச்சு. அந்த வகையில் இந்த படத்தை பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன பெரிய சினிமா கலைங்கிறது தாங்க. மொழி கடந்து நான் ஒருத்தன் பாராட்டுறேன் பாருங்க. aamir khan பேசுகிற என்ன லாங்குவேஜ் எனக்கு புரியாது. இப்போ நான் நான் aamir khan இப்போ பேசுகிறேன்ல, நான் என்ன பேசுகிறேன்னு கூட aamir khanுக்கு புரியாது. ஆனால் எங்கள் ரெண்டு பேரையும் அந்த கலை இணைக்குது, ரசனை இணைக்குது, அந்த மானுட சிந்தனை இணைக்குது. அப்படி ஒரு மனித பண்பை இந்த திரைப்படம் வந்து எல்லோருக்கும் விதைக்குது. அது தமிழன் தெலுங்குன்னு எல்லாம் தாண்டி பேன் இண்டியாங்கிற பேரில் மதவெறி திருப்ப திரைப்படங்களையும் முஸ்லீம் வெறுப்பு திரைப்படங்களையும் வட இந்திய சினிமாக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன படங்களும் உங்களுக்கு தெரியும். அது Telugu cinema, Kannada cinema, Tamil cinema வரையும் இந்த பேன் இண்டியா கான்செப்ட்டுங்கிற பேரில் முழுக்க ஆப்ரேஷன் லோட்டஸ் தான் இந்துத்துவ படங்கள். இது குறித்து கூட நான் பேசியிருப்பேன். அந்த வகையில் வட இந்தியாவிலிருந்து aamir khan போன்ற சினிமாவை இந்த அளவுக்கு அழகாகவும் அறிவியல் பூர்வமாகவும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலும் பயன்படுத்தக்கூடிய படைப்பாளிகளும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்திய சினிமா அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நான் தமிழ் சினிமாவோட இந்தி சினிமாவுக்கு மார்க் கூட கொடுக்குறேன். ஏன்னா aamir khan மாதிரி இயக்குநர்கள் அங்கே தான் இருக்கிறாங்க. இங்கே ஒருத்தன் aamir khan மாதிரி ஒரு இயக்குனர் ஒரு நடிகர் இருக்கிறாங்களா? ரொம்ப வெக்கமாக இருக்குது. என்னடா ஒரே படத்தில் இவ்வளோ தூரம் மாறிட்டேன்னு நினைக்காதீங்க. சமீப காலமாக நான் பார்த்த தமிழ் படங்களுடைய வேதனை கொடூரமாக, நானும் ஒரு தமிழ் படத்தை நான் மனசாக பாராட்டுற மாதிரி வந்துடாதா, அற்புதமாக எடுத்திருக்கிறான், என் நெஞ்ச பிசைஞ்சிட்டான், ரொம்ப மெல்ட்டிங்காக இருக்குது, அள வச்சுட்டான், இந்த மாதிரி ஒரு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி ஒரு படம் வந்துடாதான்னு. வரல. டூரிஸ்ட் ஃபேமிலி மட்டும் தான் நான் சமீபத்தில் ரொம்ப மனசாக பாராட்டினேன். அதுக்கப்புறம் எந்த படமும் இல்லை. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த படம் வந்து நான் சும்மா தான் போய் உட்காந்தேன். சரி, ஹிந்தி படம் டப்பிங்கே aamir khan நல்லா பண்ணியிருப்பாப்புல, பிகே மாதிரி படத்தெல்லாம் எடுத்தாரு அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வில் உட்காந்தேன். ஆனால் படம் வந்து ரொம்ப நல்ல படம், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். கிராமங்கள்ல இருந்து நகரம் வரையும் எல்லாருமே குடும்பத்தோடு போங்க. குழந்தைகளுக்கு காமிங்க அந்த ஏற்றத்தாழ்வுகள், வெற்றி தோல்வி, இதை பற்றிய ஒரு உணர்வு குழந்தைகளுக்கு வரணும். இருபத்தி நான்கு மணி நேரமும் போட்டி போடு, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கு, ஜெயிச்சிரு, ஸ்போர்ட்ஸில் நீ தான் ஃபஸ்ட்டு இருக்கணும், படிப்பில் நீ தான் ஃபஸ்ட்டு இருக்கணும், அவனை விட ஜெயிச்சிடணும், சித்தப்பா பையன் நல்லா வந்துட்டான், மாமா பையன் நல்லா வந்துட்டான், பாரு உன் ஃப்ரெண்டு படிக்காதவன் நல்லா மார்க் வாங்கி வந்துட்டான், அவன் இன்ஜினியரிங் கோர்ஸ் கிடச்சிருச்சு, இவன் டென்த்தில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, இப்படியே போட்டி போட்டு போட்டி போட்டு குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்க நிலையில் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக கிளைமேக்ஸ். கடைசியில் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து டோர்னமெண்ட் கிடச்சி பாஸ்கெட் பால் இதில் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவாங்க. ஃபைனலில் கடைசியில் ஒரே பாலை வந்து போடும்போது அவன் ஒரு மாதிரி கடைசி போடுற மாதிரி போட்டு மிஸ் ஆயிரும். aamir khan வந்து ஐயோ கடைசி மயிறு இழையில் உயிர்து தப்பிய மாதிரி போயிடுச்சே சான்ஸ் அப்படின்னு கதறிட்டு இருப்பாப்புல. ஆனால் எல்லாரும் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. aamir khan வந்து முழிப்பாப்புல, என்னையாண்ணா சார் நம்ம செகண்ட் பிளேஸ் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்குவாப்புல. உடனே அப்போதான் நமக்கே தெரியும், ஆமால இவங்க செகண்ட் பிளேஸ்ன்னு. செகண்ட் பிளேஸுங்கிறதே கொண்டாடக்கூடியது தானே, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற மட்டும்தான் உலகத்தில் கொண்டாடக்கூடியவனா சார் ஃபர்ஸ்ட். அப்புறம் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கினவன் செகண்ட் பிளேஸ் வாங்கணும்னு கட்டி தழுவிக்கிட்டு இருப்பான். இந்த செகண்ட் பிளேஸ் வாங்கினவன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவன எந்த பொறாமையும் இல்லாமல் கட்டி தழுவிக்கிட்டு இருப்பான். அமீருக்கான உலகம் அதுதான். ஏன்னா அமீருக்கு வந்து வெற்றிங்கிறது இலக்காக்கப்படலை, போட்டிங்கிறது சொல்லித்தரப்படலை அந்த குழந்தைங்க உலகத்துல. அவன் நான் விளையாண்டேன், உன் கூட விளையாண்டேன், நான் தனியாக விளையாண்டேன், நானும் பால் போட்டேன், நீயும் பால் போட்ட, நீ ஃபர்ஸ்ட் நான் செகண்டு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த இந்த போட்டி உலகத்தினுடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் இயல்பாக மனிதர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் நம்ம சொல்றோம். அவன் தான் உண்மையான மன ஆரோக்கியம் உள்ளவனா இருக்கிறான். அடுத்த மனிதனை மதிக்கிறான், சக மனிதனை போட்டியாளனா பார்க்கல, சக மனிதனை நண்பனாக பார்க்கிறான், அவன்தான் மனிதன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை aamir khan உணர்ந்து, டேய் இதுவரையும் நான் ஒரு மனுஷனாவே வாழலையடா, இந்த மாதிரி பண்புகளோட தானே நம்ம வாழணும், இதுதான்டா வாழ்க்கை, நம்ம எதுக்குடா வாழ்றோம், சாகுற வரையும் எவனையாவது அடிச்சுக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும் போட்டி போட்டுக்கிட்டுன்னு அந்த ஒரு செகண்ட் கிளைமேக்ஸ்ல கூட ரொம்ப வித்தியாசமான சப்ஜெக்டை சொல்லி படத்தை முடிச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப கிரேட், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த விஷயத்தை வந்து இப்போ நான் சொல்ற எல்லா விஷயத்தையும் ரொம்ப சாதாரண படம் கடந்திருக்கும். நான் கூட இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்றேன், அவங்க ரொம்ப அசால்ட்டாக கடந்திருப்பாங்க. ரொம்ப நல்ல படம். திருப்பி திருப்பி நான் சொல்றது, குடும்பத்தோட போய் தேட்டரில் பாருங்க. பெண்கள் குழந்தைகள் யாரும் மிஸ் பண்ண வேணாம். ரொம்ப நல்ல படம். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா திருப்பி கூட போய் பார்ப்பீங்க, அந்த அளவுக்கு நல்ல படம். இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து வரணும். நம்ம தமிழ் சினிமாவிலும் இந்த மாதிரி படம் வரணுங்கிறது என்னுடைய ஆசை.
இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு செய்திகள், சினிமா தொடர்பான பல்வேறு விதமான புரிதல்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.